வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது வருகின்ற புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜனவரி மாதத்தின் ரிஷபராசி பலன் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இந்த மார்கழி மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை முதல் தை மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை வரை உள்ள ஜனவரி மாத ரிஷபராசி பலன். இந்த ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று தமிழ் மாதமான தமிழ் மாதம் தை மாதமான தமிழ் மாதம் பிறக்கிறது. இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிஷபராசி பலன் பற்றி பார்ப்போம். பொதுவாக ரிஷபராசி மக்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டோடு ஒப்பிடும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உங்களுக்கு மிதமான நல்ல பலன்களை தரும் என்று எதிர்பார்க்கலாம். சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் தங்களுக்கு பத்தாம் வீட்டில் அமர்ந்து பயணம் செய்வதால் நன்மை தரகமாக அவர் இருக்கிறார். அதனால் அவர் உங்களுக்கு நல்ல பலன்களை வாரி வழங்குவார். தங்களுக்கு எட்டாம் வீட்டு அதிபதியாக இருக்கும் குரு பகவான் வியாழன் முதல் வீட்டில் அமர்ந்து, அதாவது ரிஷப வீட்டில் அமர்வதால் உங்களுக்கு சில தொல்லைகள் ஏற்படும் சூழலும் இருக்கிறது. இந்த மாதத்தில் தங்களுக்கு ஐந்தாவது வீட்டில் இருக்கும் கேது பகவான் தங்களை ஆன்மீக விஷயங்களில் உங்களுக்கு நல்லதொரு விழிப்புணர்வு மற்றும் ஆர்வத்தை அதிகரிக்கச் செய்வார். ஐந்தாம் வீட்டில் இருக்கும் கேது பகவான் உங்களை அதிக பக்தி கொண்டவராகவும் ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டவராகவும் உருவாக்கி தங்களுடைய தேவைகளை பிரார்த்தனையின் மூலம் கேட்டு பெறுவதற்கும் ஆன்மீகத்தில் ஒட்டிக்கொள்ளவும் செய்வார். முதல் வீட்டில் இந்த மாதத்தில் குரு பகவானின் இயக்கம் காரணமாக உங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அவர் உங்களுக்கு சாதகமாக செயல்பட மாட்டார். மேலும் நீங்கள் உங்களின் ஆரோக்கியத்தில் அதிக சிறப்பு கவனம் செலுத்த வேண்டி இருக்கிறது. சில நேரங்களில் அதிக செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் நீங்கள் தங்களின் பொருளாதார நிதியையும் மற்றும் உங்களின் செலவுகளையும் நன்கு கவனித்துக் கொள்ள வேண்டி இருக்கிறது. உங்களுக்காக பத்தாம் வீட்டில் சனி பகவான் அமர்ந்து உங்கள் தொழிலில் முன்னேற்றம் சார்ந்த சவால்களை உருவாக்கி அதனால் நல்ல லாபங்களையும் பெறுவதற்குண்டான வழிகளை சனி பகவான் உங்களுக்கு செயல்படுத்துவார். உங்களில் சிலர் வேலை சம்பந்தமாக வெளிநாட்டிற்கு செல்வதற்குண்டான சூழலும் இருக்கிறது. ரிஷபராசி மக்களுக்கு இத்தகைய வாய்ப்புகள் நன்றாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும் என்று தெரிகிறது. மற்றும் நீங்கள் அதிக கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புடன் ஒட்டிக்கொண்டு செயல்படுவதால் அதில் உங்களுக்கு வெற்றியை பெற வாய்ப்புகள் அதிகமாக உருவாகும். தங்களின் ராசிக்கு பதினொன்றாவது வீட்டில் ராகுவின் இடம் உங்களுக்கு நிதி ஆதாயத்தை தரக்கூடும். இருப்பினும் அது நீங்கள் தேடும் மன திருப்தியை உங்களுக்கு அளிக்காது. இருப்பினும் உங்கள் ராசி அதிபதியான சுக்கிரன் ஜனவரி இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் தங்களுக்கு சாதகமான பலன்களை உங்களுக்கு தருவார் என்று எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் பொருளாதார நிதி வளர்ச்சி மற்றும் குடும்ப வாழ்விலும் நல்ல சாத்தியமான மகிழ்ச்சியான வாய்ப்புகள் அதிகரிக்கும் என்று கணிக்கப்படுகிறது. ரிஷபராசி மக்களின் தொழில் சார்ந்து பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் படி இந்த மாத ஜனவரி மாத ராசி பலன் கூறுகிறது. ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு ஒன்பது மற்றும் பத்தாம் வீட்டு அதிபதியான சனி பகவான் தற்சமயம் பத்தாம் வீட்டில் அமர்ந்து நேரடி பயணத்தில் இருப்பதால் அதிக தொழில் சார்ந்த பலனை பணப்பலனை நீங்கள் பெறுவீர்கள் என்று கணிக்கலாம். உங்கள் வேலையின் மூலம் நீங்கள் அதிக நல்ல விதமான முன்னேற்றம் பலன்களை பெறு பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. மேலும் இது சாத்தியமான உங்களின் அர்ப்பணிப்பை பயன்படுத்தி உங்களுக்கு வரவேண்டிய லாபங்களை நீங்கள் அறுவடை செய்வீர்கள். இந்த மாதத்தில் ரிஷபராசிக்கு பத்தாம் வீட்டில் உள்ள சனி பகவான் புதிய வெளிநாட்டு தொழில் திறப்புகளுக்கு விண்ணப்பிக்க உங்களை அனுமதிப்பார். இது உங்களுக்கு தொழிலில் நல்லதொரு வியக்கத்தக்க வெற்றியை தரக்கூடும். ஆகவே சிறப்பான செயல்முறைகள் உங்களிடம் இருக்க வேண்டும். மேலும் இது போன்ற திறப்புகள் உங்களுக்கு நல்லதொரு பிரகாசமான வாழ்க்கைக்கான கண்களை திறக்கும். ரிஷபராசியின் அதிபதியான சுக்கிர பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி மாத இறுதியில், அதாவது ஜனவரி இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் உங்களுக்கு நல்ல பலன்கள் தருவதற்குண்டான செயலில் இறங்குவார். மேலும் இந்த நேரத்திலிருந்து உங்கள் தொழிலில் நீங்கள் அதிக வெற்றிகளை பெற்று தொழில் சார்ந்த அங்கீகாரம் பெறுவதற்கான வாய்ப்புகள் எளிதில் உங்களுக்கு சாத்தியமாகும். இந்த ஜனவரி மாதத்தில் நீங்கள் செய்யும் வேலைகளில் அதிக நம்பிக்கையும் நல்ல பலனையும் சேமிப்பையும் நீங்கள் பெறுவீர்கள். ரிஷபராசி மக்களின் பொருளாதார நிதி சார்ந்து பார்க்கும்போது நீங்கள் அதிக பணம் சம்பாதிப்பது நல்ல பலன்களை சந்திக்க நேரிடும். மேலும் முக்கிய யோக கிரகம் மற்றும் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிரகமான சனி பகவான் பத்தாம் வீட்டில் இருப்பதால் இது உங்களுக்கு சாத்தியமாகும் சூழல் இருக்கிறது. ஜனவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்துள்ள புதன் இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாக இருப்பதால் பணத்தை பொறுத்தவரை உங்களுக்கு நெகிழ்வான பலன்களை அவர் தரக்கூடும் என்று நம்பலாம். மேலும் அதிக பணத்தை சேமித்து வைப்பதிலும் நல்ல அதிர்ஷ்டத்தை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. அதே நேரத்தில் தங்களுக்கு எட்டாம் வீட்டு அதிபதியான குரு பகவான் முதல் வீட்டில் இருப்பதால் எதிர்பாராத திடீர் செலவுகள் உங்களுக்கு உண்டாகும்.
மற்றும் வியாழன் நீங்கள் எதிர்பாராத விதமாக உங்களுக்கு உங்களின் பரம்பரை வடிவத்தில் பணத்தை பெறுவதற்குண்டான நல்ல வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி தருவார். இது உங்களுக்கு சில நேரங்களில் ஆச்சரியமாக இருக்கலாம். உங்கள் ராசி அதிபதியான சுக்கிரனும் ஸ்தூல கிரகமும் இந்த மாதத்தில் பதினோராம் வீட்டில் அமர்ந்து பயணம் செய்வதால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி இருபத்தி எட்டு முதல் உங்களுக்கு நல்ல பணத்தை தருவதற்குண்டான சூழலில் அவர்கள் செயல்படுவார்கள் மற்றும் அது உங்களுக்கு சாதகமான சூழலையும் நன்மையும் பெற்றுத்தரும். ஒட்டுமொத்தமாக இந்த மாதம் உங்களின் பொருளாதார நிதிக்கு சாதகமாக இருக்கும் என்று நம்பலாம். இருப்பினும் அதே நேரத்தில் நீங்கள் உங்களுடைய செலவுகளை சற்று கட்டுப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் அதிக செலவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். இதன் காரணமாக நீங்கள் சேமிக்கும் போக்கை வளர்த்து கொண்டு வளர்த்து கொள்ள வேண்டிய சூழல் இருக்கிறது. இல்லை என்றால் சேமிப்பு கரையும் என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபராசி மக்களின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் என்ற முறையில் பார்க்கும்போது காதல் மற்றும் திருமணம் முறையில் பார்க்கும்போது ரிஷபராசி மக்களுக்கு ஜனவரி மாத ராசி பலன்படி இந்த மாதம் உங்களுக்கு பத்தாம் வீட்டில் இருக்கும் அதிர்ஷ்ட கிரகமான சனி பகவான் உங்கள் காதலையும் திருமண வாழ்க்கையும் நல்ல விதமாக ஊக்குவிப்பார் என்று நம்பலாம். இந்த மாதத்தில் உங்களுக்கு பதினொன்றாவது வீட்டில் ராகு பகவான் உங்கள் ஐந்தாவது வீட்டை பார்த்து உங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையின் நல்ல மதிப்புகளை தூண்டும் வகையில் செயல்படுவார். இதனால் ரிஷபராசி மக்களின் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் நீங்கள் மகிழ்ச்சியாக தங்களுடைய செயல்பாட்டில் இருப்பீர்கள் என்று நம்புவதற்கு அதிக இடம் இருக்கிறது. உங்களின் ராசி அதிபதியும் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையின் அதற்குரிய கிரகமான சுக்கிர பகவான் ஜனவரி இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் தங்களுக்கு பதினொன்றாவது வீட்டில் அமர்வதால் உங்களுக்கு நல்ல பலன்களை அவர் மேற்கொண்டு தருவார். மேலும் அவர் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிப்பார் என்று கணிக்கப்படுகிறது. ரிஷபராசி மக்களின் குடும்பம் மற்றும் நண்பர்கள் என்ற முறையில் பார்க்கும்போது ரிஷபராசி மக்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாத ஜாதகத்தின்படி சனி பகவான் தங்களுக்கு பத்தாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் இந்த மாதம் உங்களுக்கு நன்றாக இருக்கும். ரிஷபராசிக்கு பத்தாம் வீட்டில் இருந்து வரும் சனி பகவான் தனது பார்வையால் நான்காம் வீட்டை பார்ப்பதால் உங்கள் குடும்ப உறுப்பினருடன் சில குழப்பங்கள் மற்றும் தவறான புரிதல்களை நீங்கள் சந்திக்க சூழல் இருக்கிறது. அதே நேரத்தில் நீங்கள் குடும்பத்தில் பெரிய பிரச்சனைகளை சந்திக்காமல் சாதாரணமாக அவர்களுடன் நலமாக பேசி கடந்து வருவீர்கள். இரண்டாம் வீட்டின் அதிபதியான புதன் ஜனவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் தங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் அமர்வதால் உங்கள் குடும்பத்தில் நல்ல மதிப்புகளும் கௌரவங்களும் அதிகரிக்கும், மகிழ்ச்சி குடிகொள்ளும். நீங்கள் பரந்த சிந்தனையை இந்த நேரத்தில் கொண்டிருப்பீர்கள். உறவுடன் மகிழ்ந்து வாழ்வீர்கள். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் குடும்பத்தில் நல்ல மதிப்புகளை பெற்று பல புதிய திட்டங்களை உங்களால் குடும்பத்திற்குள் புகுத்த முடியும். அதனால் உறவுகள் யாவரும் மகிழ்ந்து நலமாக வாழ்வார்கள். ரிஷபராசி மக்களின் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும் பொழுது இந்த ஜனவரி மாத ராசி பலன்படி ரிஷபராசி மக்களின் ஆரோக்கியத்திற்காக உங்கள் ராசி அதிபதியான சுக்கிரன் ஜூன் இருபத்தி ஒன்பது முதல் ஜூலை இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை சாதகமாக அவர் செயல்பாட்டில் இருப்பார். அதன் பிறகு நவம்பர் ரெண்டு முதல் நவம்பர் இருபத்தி ஆறு வரை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை சுக்கிரன் உங்களை வழிநடத்துவார் என்று நம்பலாம். சனி பகவான் உங்களை நல்ல ஆரோக்கியத்துடன் வைத்திருக்க வழிகாட்டும் சமயத்தில் நீங்கள் உங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணத்தை செலவிட வேண்டியிருக்கிறது என்பதையும் மறுப்பதற்கில்லை. இருப்பினும் அவை ஒரு பெரிய பிரச்சனையாக உங்களுக்கு இருக்காது. தாயின் நலம் சார்ந்து கவலை கொள்வீர்கள். எட்டாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் முதல் வீட்டில் உங்கள் ராசியில் அமர்ந்து தற்சமயம் இருப்பதால் தொண்டை தொற்று மற்றும் செரிமான பிரச்சனைகள் போன்ற சில அலர்ஜிகளை நீங்கள் பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. சற்று கவனமாக இருந்தால் நீங்கள் அவற்றிலிருந்து மீண்டு வரலாம். ஒட்டுமொத்தமாக நீங்கள் பெரிய பிரச்சனைகளை ஏதும் சந்திக்காமல் ஆரோக்கியமாக இம்மாதம் வாழ்வீர்கள் என்று நம்புவதற்கு அதிக இடம் இருக்கிறது. ஆலோசனை என்பது சிவனை வணங்கி அவரது நாமத்தை உச்சரியுங்கள். குரு மற்றும் தட்சிணாமூர்த்தியை வணங்குங்கள். பால பைரவரை போர்த்தி துதியுங்கள். யாவும் நலமாகும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.